Welcome Tamil stocks friends. October முப்பதாம் தேதி வியாழக்கிழமை இந்த வீடியோவில் ORKLA இந்தியா I P O பற்றிய முழு விவரம் பார்க்கலாம். அப்புறம் கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளவு போய்கிட்டு இருக்கு, நேற்று முதல் நாள் முடிவில் சப்ஸ்கிரிப்ஷன் எந்த அளவுக்கு நடந்திருக்குன்ற போன்ற எல்லா விவரங்களையும் பார்க்கலாம். இந்த காணொளி நீங்கள் பார்த்து முடிகிறப்ப ORKLA I P O பற்றி எந்த சந்தேகமும் இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். முதல்ல கம்பெனி டீட்டெயில் பார்க்கலாம். எம்டிஆர் ஃபுட்டுன்னு அழைக்கப்பட்ட இந்த நிறுவனம் பின்னர் ஒர்க்லா இந்தியான்னு அழைக்கப்பட்டுச்சு. மசாலாக்கள், இனிப்புகள், பன்முகை பன்முகத்தன்மை கொண்ட உணவு நிறுவனமாக இருக்கிறாங்க. எம்டிஆர் ராசோய், மேஜிக், ஈஸ்டர்ன் ஃபுட்டு போன்ற பிரபலமான பிராண்டுகளையும் வச்சுருக்கிறாங்க. மொத்தம் இஷ்யூ விபரம் ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி ஏழு கோடியாக இருக்குது. எல்லாமே ஆஃபர் ஃபார் சேல் மட்டும்தான். மொத்தம் வந்து ரெண்டு கோடியே இருபத்தெட்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி நாலு ஈக்விட்டி ஷேர்ஸு வச்சிருக்கு வெளியிடுறாங்க. ஒர்க்லா இந்தியா நிறுவனத்துடைய ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். ஆண்டுக்கு ஆண்டு பார்த்தோம்னா சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு கோடி, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி அஞ்சு கோடியாக மொத்த வருமானம் அதிகரிச்சிருக்கு. அப்புறம் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ், வரிக்கு பிந்திய லாபம் சென்ற ஆண்டு இரநூத்தி இருபத்தாறு கோடி, இந்த ஆண்டு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடியாக அதிகரிச்சிருக்கு. EBITDA, earning before interest taxes depreciation and amortisation, சென்ற ஆண்டு முந்நூற்றி நாற்பத்தி மூணு கோடி, இந்த ஆண்டு முந்நூற்றி தொண்ணூத்தாறு கோடியாக நல்லா அதிகரிச்சிருக்கு. காலாண்டுக்கு பார்த்தோம்னா இரண்டாம் காலாண்டு முடிவுகள் இன்னும் வரலை. முதல் காலாண்டு முடிவுகள் பார்ப்போம். நிறுவனத்தின் வந்து வருமானம் வந்து அறநூற்றி அஞ்சு கோடியாக இருக்குது மொத்த வருமானம். அப்புறம் வந்து ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து வரிக்கு பிந்திய லாபம் எழுபத்தி ஒம்பது கோடியாக இருக்குது. ஆர்ஓஇயை பொறுத்தவரையில் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து ஒரு பங்குக்கான லாப வருமானம் பத்தொம்போது சதவீதமாக இருக்குது. அப்புறம் ஆர்ஓசி வந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக இருக்குது. ரெண்டுமே நல்ல நிலையில் இருக்குது. இவங்க ஒரு கடன் இல்லாத நிறுவனம். ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முந்நூற்றி முப்பத்தொம்போது கோடி ஆண்டுக்காண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இரநூத்தி இருபத்தாறு கோடியாக நல்லா குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு கோடியாக கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் ஓரளவுக்கு குறைஞ்சிட்டு வர்றதை பார்க்க முடியுது. இது கொஞ்சம் வீக்னஸாக பார்க்கப்படுது. ரெவின்யூ மொத்த வருமானம் நல்லா இருக்குது. ஆனால் இந்த செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் குறைஞ்சிட்டு வருது. செலவுகள் ரொம்ப ஆண்டுக்காண்டு அதிகரிச்சிட்டே போகுது. ரா மெட்டீரியல் காஸ்ட்டு அதிகரிச்சுட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து குறிப்பிட்ட அளவுக்கு இந்த பிஇ ரேஷியோ நல்லா இருக்குது. இபிஎஸ் வந்து ஏர்னிங் பெர் ஷேர் ஒரு பங்குக்கான வருமானம் பதினெட்டு ரூபாயாக இருக்குது. ஐபிஓ ப்ரைஸ் பேண்டு பார்க்கலாம். குறைந்தபட்ச விலை அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, அதிகபட்ச விலை எழுநூற்றி முப்பது ரூபாயாக இருக்குது ஒரு ஷேருக்கு. அதிகபட்ச விலையில் விண்ணப்பம் செஞ்சால் தான் நமக்கு ஐபிஓவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஐபிஓவில் விண்ணப்பம் செய்ய அக்டோபர் இருபத்தி ஒம்போதாம் தாள் நாள் புதன்கிழமை முதல் நாளாக இருக்குது. அதான் நேற்று முடிவடைஞ்சிருச்சு, அக்டோபர் இருபத்தொம்போதாம் தேதி புதன்கிழமை. இன்று வந்து அக்டோபர் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை இரண்டாம் நாள். நாளை வெள்ளிக்கிழமை அக்டோபர் முப்பத்தி ஒன்று மூன்றாம் நாள். இன்னும் ஒரு நாள் முடிஞ்சிருச்சு நேற்று. இன்றைக்கும் நாளைக்கும் ரெண்டு நாள் இன்னும் மீதம் இருக்குது விண்ணப்பம் செய்ய. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை விண்ணப்பிக்கலாம்.
நவம்பர் முதல் தேதி சனிக்கிழமை, நவம்பர் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இரண்டு நாட்களும் விடுமுறை தினமாக இருப்பதால் நவம்பர் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை ஐபிஓ ஒதுக்கீடு பற்றிய விவரம் உங்களுக்கு தெரிய வந்துடும். ஐபிஓவில் உங்களுக்கு கிடைத்திருந்தால் நவம்பர் நால் நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை உங்கள் டிமேட் கணக்கில் பங்கு வரவு வைக்கப்படும். உங்களுக்கு ஐபிஓவில் கிடைக்கவில்லை என்றால் நவம்பர் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை உங்கள் வங்கி கணக்கில் பணம் திருப்பி செலுத்தப்படும். அதிகபட்சமாக மூணு வேலை நாட்களுக்குள்ளே உங்களுக்கு பணத்தை திருப்பி தந்துடுவாங்க. சனி ஞாயிறை தவிர மூணு ஒர்க்கிங் டேஸ்க்குள்ளே உங்கள் பணம் திரும்பி பேங்க்கு வந்துடும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நவம்பர் ஆறாம் தேதி வியாழக்கிழமை பங்கு என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சி இரண்டிலும் பட்டியலிடப்படும். உங்களால் விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். ஃபேஸ் வேல்யூ வந்து ஒரு ரூபாயாக இருக்குது. ஷேரோட லாட் சைஸ் பார்க்கலாம். பங்கு ஒதுக்கீடு விபரம். ஒரு லாட்டு வந்து இருபது ஷேராக இருக்குது. இருபது ஷேர் கொண்டது ஒரு லாட்டாக இருக்குது. அதிகபட்ச விலை எழுநூற்றி முப்பது ரூபானா இருபது இன்ட்டு எழுநூற்றி முப்பது பதினாலாயிரத்தி அறநூறுவா வருது ஒரு லாட்டோட மொத்த விலை. செபி விதிகள் விதிகளின்படி ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து நம்ம ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே விண்ணப்பிக்க முடியாது. ஒரு லாட்டு வந்து பதினாலாயிரத்தி அறநூறுவானா பதிமூணு லாட்டு, பதிமூணு இன்ட்டு பதினாலாயிரத்தி அறநூறு ஒரு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி எண்ணூறுரூவா வருது. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரு ஒரு லாட்லேருந்து பதிமூணு லாட்டு வரைக்கும் அதிகபட்சமாக விண்ணப்பிக்க முடியும். மொத்த ஷேர்ஸ் எண்ணிக்கை பார்த்தா ஒரு லாட்டுக்கு இருபது ஷேரு, பதிமூணு இன்ட்டு இருபது இரநூத்தி அறுபது ஷேர் வரைக்கும் ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் விண்ணப்பிக்கலாம். ஒதுக்கீடு விவரம் பார்ப்போம். யார் யாருக்கு எவ்வளோ ஒதுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். கியூஐபி குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ், தகுதி வாய்ந்த நிறுவனம் வாங்குபவர்களுக்கு ஐம்பது சதவீதம், கிட்டத்தட்ட பாதி அவங்களுக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. என்ஐஐ நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், நிறுவனமல்லாத முதலீட்டாளர்கள், அவங்களுக்கு வந்து வெறும் பதினஞ்சு சதவீதம் தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் ஒதுக்கியிருக்கிறாங்க. சில்லறை முதலீட்டாளர்களுக்கு, நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கு முப்பத்தஞ்சு சதவீதம் அதிகமாக ஒதுக்கியிருக்கிறாங்க. நேற்று அக்டோபர் இருபத்தி ஒம்போதாம் தேதி புதன்கிழமை முதல் நாள் முடிவில் சப்ஸ்கிரிப்ஷன் எவ்வளவு நடந்திருக்குன்னு பார்ப்போம். நேற்று மதியம் மூணு முப்பது மணிக்கு எடுத்த டேட்டா, அதாவது மொத்த சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஜீரோ புள்ளி அறுபத்தஞ்சு டைமாக இருக்குது விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர் மட்டும் ஜீரோ புள்ளி எண்பது டைம் விண்ணப்பம் செஞ்சுருக்கிறாங்க. என்ஐஐ ஒன்று புள்ளி பதினாலு டைம் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க. கியூஐபி வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒரு டைம் ரொம்ப குறைவாக விண்ணப்பம் செஞ்சுருக்கிறாங்க. இது முதல் நாள் தான். அதாவது இரண்டாம் நாள் மூன்றாம் நாள் முடிவில் விண்ணப்பங்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நம்ம மூன்றாம் நாள் முடிவை பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். இன்றைக்கி வந்து முதல் நாள் நேற்று முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி இரண்டாம் நாள், நாளைக்கு தெரிஞ்சிடும் எவ்வளோ விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்றது. வெள்ளிக்கிழமை ஈவினிங் நமக்கு தெரிய வந்துடும். அப்புறம் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை நேற்று முடிவடைந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். கிரே மார்க்கெட் வந்து ஒரு ஷேருக்கு நூற்றி எட்டு ரூபாயா இருக்குது. அப்போ வந்து அதிகபட்ச விலை எழுநூற்றி முப்பது ரூபாயோட இந்த நூற்றி எட்டு ரூபாயை சேர்த்தோம்னா எண்ணூற்றி முப்பத்தெட்டு ரூபா வருது. கிட்டத்தட்ட பதினாலு சதவீதம் ப்ரீமியமில் வர்த்தகமாயிட்டிருக்கு சாம்பல் சந்தையில், கிரே மார்க்கெட்டில்.
இதை வந்து விண்ணப்பிக்கலாமா வேணாமா? இப்போ வந்து இந்த பங்கை பொறுத்தவரை பாசிட்டிவ்னு பார்த்தோம்னா கடனே இல்லாத நிறுவனம், ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ ரெண்டுமே நல்லா இருக்குது, ஏர்னிங் பெர் ஷேரும் பரவாயில்ல, எபிட்டாவும் நல்லா இருக்குது. நெகட்டிவ்னு பார்த்தா ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முந்நூறு கோடிக்கு மேலே இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நல்லா குறைஞ்சிருச்சு, இரநூத்தி முப்பத்தி மூணு கோடி நம்ம வந்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் இந்த வருஷத்தில் கொஞ்சம் அதிகமாகிருக்கு இந்த அதாவது ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸு. ஆனால் ரெவின்யூ நல்லா காமிக்கிறாங்க, ரெவின்யூ நல்லா இருக்குது, மொத்த வருமானம் செலவுகள் அதிகமாகிறதுனால இந்த மாதிரி ஒரு சிக்கலை சந்திக்கிறாங்க. மற்றபடி நிறுவனம் நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதே மாதிரி லிஸ்டிங் கெயினில் வந்து கொஞ்சம் லிஸ்டிங் கெயின் கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். ரொம்பலாம் பெருசாக எதிர்பார்க்குற மாதிரி தெரில, கொஞ்சம் லிஸ்டிங் கெயின் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு திரும்ப இறங்குனா லாங் டேர்முக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு லாங் டேர்முக்கு எந்த அவசரம் பட வேணாம். அடுத்த காலாண்டு முடிவு, இரண்டாம் காலாண்டு முடிவு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுலேயும் நமக்கு வந்து ப்ராஃபிட் அட் ஆஃப்டர் டேக்ஸ் குறைஞ்சிச்சுன்னா நம்ம லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு எந்த நியாயமும் இல்லை. ஒருவேளை அடுத்த காலாண்டில் ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, லாங் டேர்முக்கு வாங்கிக்கலாம். ஏன்னா தொடர்ந்து ஒரு ரெண்டு வருஷம் இருப இருபத்தி மூணில் நல்லா இருந்திருக்கு, இருபத்தி நாலில் குறைஞ்சிருக்கு, திரும்ப இருபத்தி அஞ்சில் வந்து கொஞ்சம் தான் குறைஞ்சி கூடியிருக்கு, அது மாதிரி இருக்குது. அதனால் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன செய்யலாம், லிஸ்டிங் கெயினுக்காக விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிச்சுட்டு லிஸ்டிங் கெயினை எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கப்புறம் லாங் டேர்முக்கு வந்து கொஞ்சம் இறங்கவும் வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். ஏன்னா எதிர்காலத்தில் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் எஃப்எம்சிஜி பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்தியாவில் மக்கள் தொகை அதிகரிச்சுட்டே போகுது. இதெல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கூடத்தான் பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரா மெட்டீரியல் காஸ்ட்டையும் அதிகரிச்சுட்டே போகுது, அதையும் நம்ம கவனிக்கணும். அதனால் வந்து இதை நம்ம லிஸ்டிங் கெயின் எடுத்துக்கோங்க, லாங் டேர்முக்கு இறங்கவும் கன்சிடர் பண்ணிக்கோங்க. நீங்களும் சொந்தமாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாடுங்க. இது என்னோடய முடிவு எல்லாமே, நீங்கள் இதை அப்படியே கடைப்பிடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நீங்களும் சொந்த யோசனையில் உங்களுக்கும் நிறையா விஷயங்கள் தெரியும், யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.